அன்புள்ள அப்பாவே சஜ்ஜாத்தே, உங்கள் வாழ்க்கை கதையது அழகானதே. இதை கண்டிடும் பேர்கள் எவருக்கும் இதுபோல வாழ்ந்திட ஆசை வருமே. குழந்தைகள் மகிழ்ச்சியே பெற்றோரின் மகிழ்ச்சியே குழந்தைகள் நீந்தி மகிழ்ந்திடவே வீட்டுக்கு அருகில் சிறு நீச்சல் குளமே. அன்பான மனைவி அழகான குழந்தைகள் இயற்கை சூழலிலே அழகான வீடு. தூய்மையான காற்றுடன் மரநிழலே வெளிப்புற சமையல் கூடமும் அத்தனையும் இறையாசி என்பேனே. காம்பவுண்ட் சுவர் கட்டும் வேலைக்கு இடையே களைப்பை மறக்க ஒரு ஆட்டம் குழந்தைகள் உடனே ஆட்டம் பாட்டம் இசைக்கு ஏற்ப ஓராட்டம் நானும் ஆடினேனே மனதிற்குள் ஆட்டம் குழந்தைகள் பார்த்து மகிழ்வது கார்டூனே. குழந்தைகளுக்காக டிஷ் ஆண்டனா டிவி அழகான மனம் உள்ள பேர்களுக்கே அழகான மனம் உள்ள பேர்களுக்கே அழகான மனைவியும் அழகான குழந்தைகள் அழகான வீடும் அமைந்திடுமே. இவை அத்தனையும் கண்டேனே உன்னிடமே.